பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வெளிநாட்டில் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த வேலை வாய்ப்புகள் மற்றும் பயிற்சிகளுக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள் யார்கூட் இன்டர்நேஷனல்.
துலா ராசிக்காரர்கள் 2024ஆம் ஆண்டில் விநாயகர் நரசிம்மர் வழிபாடு நன்மை ஏற்படுத்தி தரும். தேக ஆரோக்கியத்தில் முதுகு, கால், பாதம் மிக கவனமாக பார்த்து கொள்வதும், அலர்ஜி ஒவ்வாமையில் சிறிது கவனமாக இருப்பதும், 40 வயதை கடந்தவர்கள் இதயத்தை பரிசோதனை செய்து கொள்வதும் அல்லது முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வதும் மிக முக்கியம். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். வீடு வாசலை பற்றி நீண்ட நாள் கனவு கண்டு கொண்டிருந்த துளாராசிக்காரர்களுக்கு அனுகூல அமைப்பு ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஒரு கண்ணு வைத்துக் கொள்வது நன்மை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் பெரிய அளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி தருவதற்குண்டான உத்தரவாதத்தை பெற்றுத்தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி கண்டிப்பாக ஏதாவது சிக்கல் கொடுப்பதற்கு முன்பாக அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40வது பாடல், 59வது பாடல், 75வது பாடலை உச்சரிக்க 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 எந்த சிக்கலும் வராது என்பதை துளாராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். துளாராசிக்காரர்களுக்கு சுபகாரியத்தில் இருந்த தடைகள் கண்டிப்பாக நிவர்த்தி ஏற்படக்கூடிய காலகட்டம். அஷ்டலட்சுமி கடாட்சம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். கோளர் பதிகத்தை சொல்ல சொல்ல ராகு கேதுவில் இருக்கக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். கண்டிப்பாக வேற்றுமொழி நாட்டு மனிதர்களால் ஆதாயங்கள் பெருக்கும். கடல் கடந்து உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு ஜெயம் ஏற்படுவது, பெரிய அளவுக்கு ஸ்தாபிதம் ஏற்படுவதும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான ஒரு எல்லா விதத்திலையும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்தில் உண்டு. வருடத்தின் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா முதல் 4 மாதங்கள் நல்ல விதமாக ராசிநாதன் செவ்வாய் நட்பு ஆட்சி உச்சம்ன்ற இடத்துல இருக்கிறார். ராசிநாதன் வலுத்து எப்பெல்லாம் ஒரு பிரயாணத்தில் போகிறாரோ அப்பெல்லாம் அந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். அதை விட மேலே ராசியை குரு பார்க்கணும். வருடத்தின் ஆரம்பம் முதல் 4 மாதங்கள் ஏப்ரல் மாதம் வரைக்கும் 6இல் மறைந்திருக்கின்ற குரு அதற்கு பிறகு அப்படியே 7ஆம் இடத்திற்கு மாறி ராசியை பார்க்க போகிறார். அப்போ 2 விதமாக பிரித்து சொல்லுவேன். ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஒரு பலன், ஏப்ரலுக்கு பிறகு 8 மாதங்கள் அப்படியே மங்களகரமான பலன்.
மங்களகரமான பலன் என்ன? ஆணுக்கு பெண்ணை அறிமுகப்படுத்தக்கூடிய அமைப்பு, காதல் வரப்போகுது. புதிதாக காதலிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், நட்பை காதலாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், இவர்தான் காதலன் இவர்தான் காதலி என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை விருச்சிகராசிக்கார இளைஞர்களுக்கும் உங்களுடைய எண்ணம் பலிக்க போல அத்தனையும் அப்படியே நடக்கும். இதுவரைக்கும் பெற்றோர்கள் சம்மதிக்காதவர்களுக்கு இந்த தடவை நல்லா இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தை குரு அமைஞ்சிருக்கிறார். ஏழாம் இடத்துல குரு இருந்து இவரை காதலிக்கிறேன், ஆனால் இவரை வந்து என்னுடைய பெற்றோருடைய விருப்பத்தின் பேரில் தான் நான் திருமணம் பண்ணிக்குவேன் அப்படின்ட்டு அப்பா அம்மாவையும் விட்டு கொடுக்க முடியாமல், மனசுக்கு பிடிச்சவரையும் விட்டு கொடுக்க முடியாமல் இருக்கிறீங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் அப்பா அம்மாவுடைய சம்மதம் கிடைக்கிறன்ற சந்தோஷமான வருஷமாக இந்த 2024 இருக்கும். பொதுவாகவே ராசியை குரு பார்த்தால் அவர்கள் பொலிவாக இருப்பார்கள், வயதிற்கேற்ற வகையில் இருப்பாங்க. இப்போ இளைஞர்களுக்கு பலன் சொல்லிட்டேன். என்ன பலன்? கல்யாணம், ஒரு மாதிரியான வேலை வாய்ப்பு, ஒரு தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், சொந்த தொழில், இதெல்லாம் தைரியமாக இறங்கி செய்ய போகிறீங்க. ஒரு நடுத்தர வயதில் இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கும்? கல்யாணம் ஆகியிருக்கும், 10 வயசு 12 வயசில் பிள்ளைங்க இருக்கும், லைஃப் செட்டில் ஆகும். வீடு வாகன ஆசைகள் இருக்கும் அவங்களுக்கு. அவங்க என்ன ஒரு சொந்த வீடு கட்டணும்னு இருப்பாங்க. சுக்கிரனோட வீட்டில் போயிட்டு உங்கள் குரு உட்கார போகிறார். பாக்கியாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய பஞ்சமாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் அதிபதியான குரு போய் சுக்கிரனுடைய வீட்டில் உட்கார்றதுனால 40 வயது மேற்பட்டவர்களுக்கு வீடு கட்டுவது, நல்ல வாகனம் அமைவது, மனைவியை திருப்திப்படுத்தக்கூடிய, கணவனை திருப்திப்படுத்தக்கூடிய விதத்தில் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு மனைவிக்கு ஒரு நல்ல நகை வாங்கி கொடுப்பது, கணவனுக்கு நல்ல வேலை கிடைப்பது, மனைவியே கணவனுக்கு உதவியாக நல்ல வருமானம் உள்ள ஒரு தொழில் அமைப்புகள் இருப்பது, நண்பர்கள் கை கொடுக்கக்கூடிய தன்மை. ஏழாம் இடம் மிக அற்புதமாக இருக்கிறது. நான்காம் இடத்துல நான்காம் அமைப்பிலேயே சனி வலுத்திருக்கிறார். வீடு வாகன அமைப்புகள் வலுவாக இருக்கின்றன. ஒரு நண்பர்கள் மூலமாக ஒரு ரெண்டு பேரும் விளையாட்டு போல சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே இதை செய்யலாமா அதை செய்யலாமா, வாடா நம்ம சேர்ந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி விளையாட்டு போல ஒன்றை ஆரம்பித்து அதை சாதித்து காட்டுவது. வருடத்தின் இறுதியில் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தீபாவளி அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நம்ம இந்த அளவுக்கு சாதிச்சிட்டோமே, ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டோமே, ஸ்டாண்ட் ஆகிட்டோமே என்பது மாதிரியான நல்ல தன்மைகள்லாம் இந்த இடம் இருக்குதுங்க. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஏதேனும் ஒரு நிலையில் மகளை பற்றிய மகனை பற்றிய கவலைகளை கொடுப்பாரா அப்படின்னா இல்லை. சுபரின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுக்கு குருவை போலவே செயல்படக்கூடியவர் என்பதால் மகன் மகள் போன்றவர்களை தூர அனுப்பி அல்லது பிரித்து அனுப்புவார். மகளை பிரிவது என்பது சுப பிரிவாக இருக்கும். பெற்றவர்கள் நம்ம மடியிலேயே குழந்தைகளை வச்சுக்க முடியாது. கல்யாணம் என்ற பேரில் இன்னொருத்தருக்கு கட்டி கொடுக்குறோம் பெண் குழந்தைய. ஒரு வேலை போன்ற அமைப்புகளில் இன்னொரு இடத்துல ஆண் குழந்தையை அனுப்பி பார்க்கிறோம் இல்லையா? இது மாதிரியான சுப பிரிவுகள் தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் இருக்கும். ஆகவே கூட்டி கழித்து பார்த்தால் 80% நல்ல பலன்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வயதிற்கேற்ற வகையில் பெரியவர்களுக்கு நோய் தீரக்கூடிய அமைப்பு, வீடு சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்த கவலைகள், அதாவது வீட்டு தவணை கட்ட முடியல, மாதாந்திர தவணையே கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையிலலாம் இருக்கிறேன் என்பது மாதிரியான எண்ணங்கள் அத்தனையும் விலக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல யோக ஆண்டாக அமைந்திருக்கிறது 2024ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்கள் சகல தரப்பினருக்கும்.
தனுசு ராசிக்காரர்கள்
எப்படி இருக்க போகிறது? துலாம் ராசி நண்பர்களுக்கு 12ஆம் இடத்துல கேது வரும்பொழுது என்ன பண்ணும்? தூக்கத்தை கெடுக்கும், உடம்புல அஜீரண கோளாறுகள் ஏற்படும். இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க. சார் நல்லதாக சொல்லுங்க சார், என்ன சார் நீங்கள் 2024 எப்படி இருக்கும்னு ஆரம்பிச்சு இப்படி நெகட்டிவாக சொல்லிட்டு இருக்கீங்க. நெகட்டிவும் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், அதனால நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டாவது, யார் உங்கள் எதிரியாக இருக்காங்களோ அவன் ரொம்ப பெரிய மனுஷனாக இருப்பான். உங்களை பார்த்து 10 பேர் பொறாமப்படுற மாதிரி தான் இருக்குமே தவிர இந்த காலகட்டங்களில் அந்த பொறாமையினால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்களான்னு கேட்டால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா விருச்சிக ராசியிலிருந்து பஞ்சமஸ்தானம்னா துலாம் ராசியிலிருந்து 6ஆம் இடம் சத்ருக்களுடைய ஸ்தானம். குரு வீட்டில் ராகு வரும்பொழுது தேவையில்லாத கவனங்கள் இருக்கணும். அதாவது சாப்பிடக்கூடிய உணவு பதார்த்தங்கள்ல கவனமாக இருக்கணும். வயிற்றுல ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, இந்த குரு என்ன பண்றாரு, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனுக்கு மே மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு விரும்புறீங்களோ அதெல்லாம் தயவு செய்து பண்ணிக்கிறது நல்லது. இந்நாள் வரை இருக்கக்கூடிய 8ஆம் இடத்துல ராகு போச்சுன்னா என்ன, கரெக்டாக டேக்ஸ் கட்டணும். அதாவது யாரெல்லாம் வந்து கொஞ்சம் தாறுமாறாக இருக்கீங்களோ அவங்களாம் கொஞ்சம் டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. ரெண்டாவது, எந்த விதத்துலையுமே ஒரு பணம் சார்ந்த விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள் சார்ந்த விஷயங்கள், கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வீட்டுக்கு வச்சுக்காம ஒரு அதாவது பேங்க் லாக்கரில் வச்சுக்கிறது நல்லது. 8ஆம் இடத்துக்கு பொதுவாக குரு வரும்பொழுது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறனால விலையுயர்ந்த பொருட்கள் ஒன்று காணாமல் போவதற்கு அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ரெண்டாவது, செஸ்ட் பகுதி ஹார்ட்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதாவது எதுவுமே தர்மத்துக்கு மீறி பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். மற்றபடி ரொம்ப பெரிய ஒரு நல்ல சிரேஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய அமோகமான ஒரு பயிற்சியாக இருக்கப்படுது. மே மாதத்துக்கு அப்புறம் சத்த கவனமாக இருக்கணும். மே மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்லலாம். மாத்ரு காரகன் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல பொதுவாகவே சனி உட்கார்ந்துருக்கிறதுனால சொந்த பந்தங்கள், ரத்த பந்தங்கள் அதன் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கும். அம்மாவோட வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய ஒரு அம்சம் ஏற்படும். ஸோ நீங்கள் என்ன பண்ணால் உங்களுக்கு இந்த ஒரு பிராயச்சித்தம் கொடுக்கும். இருக்கிறதுலே ஹையஸ்ட் கிரேட் ரேட்டிங் பிளானட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேது தான். அவர் போய் என்ன பண்றாரு, 12ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. 12ஆம் இடம் அப்படின்னா உங்களுக்கு புதனுடைய வீட்டில் கேது. அப்போ என்ன பண்ணும், நீங்கள் வேறு மாநிலம் இல்லைன்னா வேறு இடத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் சென்று வருவது, துளசி மாலையை தானம் பண்ணுவது ஒன்று போதுங்க, உங்கள் லைஃப்ல நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வந்து அதாவது முடி தானம் பண்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது எங்க பண்ணோம்னா பெருமாள் கோவில்ல. எந்த பெருமாள் கோவில்ல? திருப்பதியில பண்றது ஏற்றத்தை கொடுக்கும். இல்லைன்னா வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய, நீங்க எந்த ஊர்ல இருந்தீங்களோ சரி, அந்த ஊர்ல இருந்து வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று இதை மாற்றி வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வெளிநாட்டில் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த வேலை வாய்ப்புகள் மற்றும் பயிற்சிகளுக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள் யார்கூட் இன்டர்நேஷனல்.